நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நம்ம இந்திய தேசிய இயக்கத்தின் முக்கிய நிகழ்வுகள் சிலவற்றை நம்ம பார்க்க இருக்கிறோம். இது 10th புக்கில் கொடுத்துருப்பாங்க. இந்திய தேசிய இயக்கங்களுடைய முக்கிய நிகழ்வுகள் மேக்சிமம் பார்த்திங்க அப்படின்னா இது ஐஎன்எம்லேருந்து கேட்கக்கூடிய இயர்ஸ் பார்த்திங்கன்னா இதுலேருந்து மட்டும்தான் கேட்பாங்க. அது 100% உறுதியான உண்மை, அதில் மாற்று கருத்தே கிடையாது. இயர்ஸ்லேருந்து கேள்வி கேட்குறாங்கன்னா 10% இதுலேருந்து தான் கேட்பாங்க. சரி, நம்ம பார்ப்போம். இந்திய தேசிய இயக்கத்தின் முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1905, 1905, அதாவது என்ன அப்படின்னா 1905 என்ன நிகழ்வு அப்படின்னா வங்கப்பிரிவினை. 1905 வங்கப்பிரிவினை, இந்திய தேசிய இயக்கம் 1905. 1906 பார்த்தீங்கன்னா சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் தொடங்கப்பட்டது. சுதேசி நீராவி கப்பல் யார் தொடங்கியிருப்பாங்கன்னா வஉசி அவங்க தொடங்கியிருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1916 தன்னாட்சி இயக்கம் லக்னோ ஒப்பந்தம். தன்னாட்சி இயக்கம் லக்னோ ஒப்பந்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா சம்பாரண் சத்தியாகிரகம் 1917 சம்பாரண் சத்தியாகிரகம். அடுத்து 1918 கேதா சத்தியாகிரகம். அடுத்து 1919 பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டம், ரவுலட் சட்டம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை. இது ரொம்ப வரலாற்றில் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க வரலாற்று ஆசிரியர்கள். அதோடு பார்த்தீங்கன்னா 1920 கிலாபாத் இயக்கம், அதே மாதிரி ஒத்துழையாமை இயக்கம். அதாவது காந்தி அவர்களுடைய சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமான ஒரு இயக்கம் அப்படின்னு சொன்னால் ஒத்துழையாமை இயக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா சௌரி சௌரா, இதுதான் காந்தியை கைது செய்து சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு காரணமாக இருக்கும். 1922 சௌரி சௌரா சம்பவம், இது உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும். அடுத்து 1923 சுயராட்சிய கட்சி தோற்றம், CR Das, அடுத்தது மோதிலால் நேரு அவர்களால் துவங்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா 1927 சைமன் குழு நியமனம். அடுத்து 1928 மோதிலால் நேரு அறிக்கை. 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு. 1930 உப்பு சத்தியாகிரகம் முதல் வட்டமேசை மாநாடு. அடுத்து 1931 காந்தி இர்வின் ஒப்பந்தம் இரண்டாவது வட்டமேசை மாநாடு. 1932 வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், ராம்சே மெக்டொனால்டு. பூனே ஒப்பந்தம். பூனே ஒப்பந்தம் யார் யாருக்கு இடையே நடக்கும் அப்படின்னு சொன்னால் காந்தி அவர்களுக்கும் அம்பேத்கர் அவர்களுக்கும் நடக்கும். மூன்றாவது வட்டமேசை மாநாடு. அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான நிகழ்வு இந்திய அரசு சட்டம். இந்திய அரசியலமைப்பினுடைய பெரும்பாலான பகுதிகள் வந்து 60% ஏறக்குறைய இந்திய அரசு சட்டத்தில் தான் இருக்குங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அடுத்து 1937 மாகாணங்களில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவை அமைக்கப்படுதல். அடுத்து 1940 ஆகஸ்ட் நன்கொடை, தனிநபர் சத்தியாகிரகம். தனிநபர் சத்தியாகிரகம் யார் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி 1942 கிரிப்ஸ் தூதுக்குழு, வெள்ளையனே வெளியேறு இயக்கம். அடுத்தது 1945 கோவல் திட்டம், சிம்லா மாநாடு. 1946 ராயல் இந்திய கடற்படை புரட்சி, அமைச்சரவை தூதுக்குழு வருகை, இடைக்கால அரசு. இடைக்கால அரசு நம்ம ஊரில் 1946 நேரு அவர்கள் தலைமை அமைக்கப்பட்டிருக்கும். அடுத்து அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 1947 மவுண்ட் பேட்டன் திட்டம். இந்த திட்டத்தின் பிறகு தான் இந்தியாவுக்கு விடுதலை கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காலக்கோடு. அது 1950 இந்தியா குடியரசு ஆகிருக்கும். ஸோ ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு காலக்கோடு. இது எல்லாமே கவனமாக படிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.